ரிஷலதர செமத்தரபா ரிஷலதரபா ஹத்திரி பிஷத்தரபா. கடைசி காலத்தில் நின்று கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கடைசி காலத்தில் நிலையாயிருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். நீங்கள் ரிமேஷ பழையவைகளை நினைத்து ரிமேஷ தரபா நான் இவ்வாறு இருந்தேன், இப்படி ஜெபித்தேன் என்று சொல்லிக் கொள்ள இருப்பவன் ரிமேஷத்திர மூடனாகிறான். ரிமேஷத்தரபா முடிவு பரியந்தம் காத்து கொள்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு உரைக்கிறார். அமெரிஷத்திரபா உங்கள் ரட்சிப்பு பூரணப்பட வேண்டும் என்றால் நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் அனலை அணை விடாமல் அனல் கொள்ள செய்வனே முடிவு பரியந்தமும் ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் உங்களுக்கு உரைக்கிறார். ரிபேசத்திரபா அமெரிஷத்திரா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்ட, 20 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்ட, அப்போ இருந்த அனல் என்ன தெரியுமா, இப்போ இருக்க அனல் என்னன்னு தெரியுமா என்று பேசிக்கொண்டு இருக்கிறவர்களே, ரிபே செல திரி விஷித்திர மசிபா லோ திரி விஷயத்திர பல ஹத்திர ரிமே சில திரி சிமத்திரபா. கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்கள் அனல் உங்கள் இடத்தில் இருக்க வேண்டும் என்றால் கடைசி வரைக்கும் உங்கள் ஜெபத்தை கைவிடாமல் கர்த்தரை துதிக்கும் சத்தத்தை மறவாம் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்கள் வேதத்தை நீங்கள் கையில் எடுத்து அதில் உள்ள வார்த்தைகள் தியானித்து அதை எசிரிபா சலாத்தராபா ரிபேசத்திரா இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறவனே, இருதயத்தில் வாங்குகிறவனே ரிபேசத்திரபா அவனே தீர்க்காயுசுள்ளவன். ரிபேசலத்திரபா ஏனென்றால் அவர் ரிமேசத்திரபா ஜீவனுள்ள வார்த்தை வாசிக்கிறான், ஜீவனை தரக்கூடிய வார்த்தை வாசிக்கிறான். ரிபேசத்திரபா கர்த்தருக்கு சித்தமானால் அமெரிசலா தரபா சித்திரபா அவனால் 100 வயதையும் தாண்டி கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறவனால் வாழ முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரிப செலத்திரமா ஜீவனை இருக்கிற வார்த்தைகளை வாசிக்கிறவன் ரிப செத்திரபா ஜீவனுள்ள நாளும் அவன் ரிசத்திரபா ஹத்திரபா கஷ்டங்களை கண்டாலும் ரிப செலத்திரபா நஷ்டங்களை கண்டாலும் ரிப செலத்துரப சேத்திரபா அமெரி செத்திரபா முடிவு ரெபகோத்தா தான் இருக்க போகிறது. அமேரி சத்தரபா ஒரு செழிப்பை கர்த்தர் கட்டளையிடுவா, முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர். ரிபே செத்திர என்ற வார்த்தையின்படி முடிவிலே ஒரு ஜெயம், முடிவிலே ஒரு ஜெயம். ரிஷல தரசே மாதரபல ஹத்தரா உமே செலத்துரிபி செத்திரபா. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் அனலை முடிவு பரியந்தம் காத்து கொள்கிறவனே ரட்சிக்கப்படுவான். உங்கள் அனல், உங்கள் சாதகுலம், உங்கள் ஜெபத்தின் நேரம், உங்கள் ஜெபத்தின் கிரியைகள் ரிபே சித்திரபா அந்நிய பாஷை அமீர் வரங்கள் அமீர் சித்திரபா நீங்கள் அவைகளை மறந்து போனாலும் ரிபே சித்தராபா, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்தேன் என்று ஒருத்தர் இடத்தில் நீங்கள் சொல்லும் போது ரிபே சித்தரபா, இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். ஏன் அது இந்த வரை இல்லை? ஏனென்றால் நீங்கள் கர்த்தருக்குள்ள அன்று இருந்தது போல இன்றும் இருக்கணும் என்று விசுவாசம் உங்கள் இருதயத்தில் வேணும். லத்துரி பெஷலத்திரபா, உங்கள் இருதயத்தில் இருக்கிற விசுவாசம் இன்னும் இன்னும் கர்த்தருக்குள்ள பலப்பட்டாந்தா உங்கள் விசுவாசம் தினால எல்லாவற்றையும் செய்ய ரிபேஷலத்திரிப சீத்தரபா உங்களால் முடியும். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆமெரிசத்திரா, இப்பொழுது ரட்சிக்கப்பட்டு விட்டேன், அந்நிய பாஷை பெற்று விட்டேன், முடிவு பரியந்தம் இது வேண்டும், முடிவு பரியந்தம் இது வேண்டும் என்று விசுவாசிக்கிறவனே அதை முடிவு பரியந்தமும் பெற்றுக்கொள்கிறான், முடிவு பரியந்தமும் பயன்படுத்துகிறான், முடிவு பரியந்தமும் அவனோட வைத்திருக்கிறான். ரிபே ஷலாத்திரபா சிமத்திரா லத்திரிபி ஷலாத்திரபா அரிசேலாத்திரபா ஷலாத்திரபா. உங்கள் அனல்கள், உங்கள் அபிஷேகம், உங்கள் ஜெப வாழ்க்கையை நீங்கள் விட்டு விட்டினாலும் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார். அமெரிசத்திரபா, நீங்கள் விட்ட காரியத்தை தொடங்குங்கள், புதுசாலாம் வேண்டாம். ரிவேசத்திரபா, நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிசத்திரபா காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம், மத்தியானம் 1 மணி நேரம் அமெரிசத்திரபா ஜெபித்தீங்களே, அதே தான் கர்த்தர் பண்ண சொல்கிறார். பெருசா ஒண்ணு அதே விட அதிகமான நேரம் பண்ண சொல்ற. நீங்க எதெல்லாம் அப்ப பண்ணீங்களோ அதே பண்ணுங்கள். ரிபேசத்திரபா, நீங்கள் அதை விட புதுசா எதுவும் பண்ண தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அதுவரை ரிபேசத்திரமலத்திரபா 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி செபித்தீங்களோ, எப்படி துதித்தீங்களோ, எப்படி அந்நிய பாஷையை பேத்து எவ்வளவு நேரம் துதிச்சீங்களோ, எவ்வளவு நேரம் கர்த்தரை உயர்த்தினீங்களோ, அதே இப்பவும் பண்ண சொல்லுகிறார். வேற எதுவும் புதுசா பண்ண சொல்ல, ஒரே விஷயத்தை தான் கர்த்தர் சொல்லுகிறார். ரிபேசித்த, அதனால் தேவ பிள்ளைகளே கைக்குள்ள தொடங்குங்கள். ஆமென். ரிபேசித்தரபா, முந்தின உள்ள அனலை நீங்கள் பார்ப்பதற்கு நீங்கள் அதை பயன்படுத்தியாக வேண்டும். ரிபேசித்தரபா, கர்த்தர் கொடுக்கிறது ஆமென் வல்லமைகள் யாருக்கும் கிடைக்காத பாக்கியங்களா இருக்குது. ரிபேசித்தரபா அமெரிச்சத்தரபா, நீங்கள் நிறைய காரியங்களை கவலைப்படலாம். ரிமேசித்தரபா, நீங்க வீடுல கவலைப்படலாம், வீட்டு வாசல் எல்லாம் கவலைப்படலாம், கார்ல கவலைப்படலாம், பல இயந்திரங்கள் இல்லைன்னு கவலைப்படலாம், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில கவலைப்படலாம். ஆனால் கர்த்தருக்குள்ள உனக்குள்ள அபிஷேகம் இருக்குது, உனக்குள்ள அபிஷேகம் இருக்குது. நான் உனக்குள்ள பண்ண அபிஷேகம் இருக்கு. பல பேர்கிட்ட வீடு இருக்கு, பல பேர்கிட்ட கார் இருக்கு, பல பேர்கிட்ட சொத்து இருக்கு, பல பேர்கிட்ட சுகம் இருக்கு. ஆனா உனக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேகம் பல பேர்கிட்ட இல்லை என்பது நீர் அறிந்து கொள்ளுங்கள். ரிபே சலாத்தரி சிமத்தரபா லத்தரபா அமெரிசத்தரபா.
அதை பணம் கொடுத்து வாங்க முடியாது, அதை பொருள் கொடுத்து வாங்க முடியாது. அமெரிசத்திரபா விசுவாசத்தினாலே அது வாங்குகிற பொருளாகும், பணத்தினால் அல்ல. ரிமேஷத்திரபா பொருளினால் அல்ல, விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்கிறான். ரிபே சலாத்த ரசிமா ரிஷலத ரசியாத்ரா ரிபே சலாத்தர போலஹத்திரபா. தேவ பிள்ளைகளே, உங்கள் அனல்கள் உங்களோடு இருக்கும் வரைக்கும் நீங்கள் அனல் கொள்ள செய்யுங்கள். ஜபத்திலே அனல், துதியிலே அனல், ஆமே வேத வாசிப்பிலே ஒரு அனல். ரிபே சலாத்திரி மசேபத்ரபா அமெரிசத்ரபா. தேவாக்கினியை நீங்கள் மறுதலிக்காதிருங்கள். தேவாக்கினி அசட்டை பண்ணாதிருங்கள். உங்கள் அசட்டைக்கு கர்த்தர் ரிமேஷலத்திரபா சிவா பார்த்து கொண்டு இருக்கிறார். ரிமேஷத்திரபா நீங்கள் கர்த்தருடைய அபிஷேகத்தையும் கர்த்தருடைய வல்லமையும் அசட்டை பண்ணி கொண்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் அது போகும். ரிபேஷத்திரபா அமெரிஷ கிருபை இருக்கலாம், வரங்கள் இருக்கலாம், ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்க மாட்டார். ரிபேஷத்திரபா ஏனென்றால் கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு பொருளும் நித்திய ஜீவன் கொண்டு போய் நிறுத்தும் என்பது நீங்கள் மறவாமல் இருங்கள். ரிஷத்திர அது மறந்து போகாதிருங்கள். ரிபேஷலத்திரபா ஏனென்றால் ஒவ்வொரு கர்த்தருடைய கிரியைகளும் கர்த்தருடைய செயல்பாடுகள் உங்களோடு இருக்க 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 ரிபேஷலத்திரபா சிமத்ரா எல்லாத்திரிபுஷத்திரபா அவர் உங்களோடு கிரியை செய்கிறார். அவர் உங்களோடு கிரியை செய்கிறார். ரிபேஷத்திரபா அவருடைய பேச்சு உங்களோடு இருக்கும் வரை அமெரிஷத்திரபா உங்கள் நாவு உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதை விடவும் கர்த்தர் கட்டுப்பாட்டில் அதிகமாக இருக்கும். ரிபேஷத்திரபா ரிமேஷத்திரபா. இதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் நாவை நீங்கள் அமெரிஷத்திரபா கடிவாளத்தை போட்டு அடக்குகிறதை விடவும் ரிமேஷலத்திரபா கர்த்தரின் கரங்களில் உங்கள் நாவை கர்த்தரிடத்தில் கொடுங்கள். அமெரிஷத்திரபா நீங்கள் போடுகிற கடிவாளத்தை விட நீங்கள் ரிமேஷப்பா நான் வாயை அடக்குவேன் என்று சொல்வதை விடவும் உங்கள் நாவை கர்த்தரிடத்தில் கொடுத்து விட்டால் கர்த்தர் உங்கள் நாவை புதுப்பிப்பார். ரிமேஷலத்திரபா ரிமேஷத்திரபலா திரிபிஷத்திரபா ரிமேல திரிபஷித்திரபா. பழையவைகளை கை கொள்ளுங்கள். ரிமேஷத்திரபலத்திரபா அமெரிஷத்திரபா ஜபங்களை கை கொள்ளுங்கள். புதிய புதிய ஜபங்களை ஜெபிக்க தொடங்குங்கள். ரிபேஷலத்திரபா காலம் பொல்லாதவைகளுமாய் இருக்கிறது. நீங்கள் காத்து நடக்க வேண்டும் என்றால் ஒரு விசுவாசி குறைந்தபட்சம் ரிஷாலதரசிமத்திரபா ரிமேஷலத்தர ஒரு நாளில் என்னுடன் ரிபேஷலத்தர பேசித்து 3.5 மணி நேரம் ஜெபிக்க வேண்டும். காலையில 1 மணி நேரம். அமெரிஷலத்திரிபசிமத்திரபா அமெரிஷத்தரலத்திரபா.
அதிகாலை 1 மணி நேரம், மத்தியானத்தில் 1 மணி நேரம், சாயந்தரத்தில் 1 மணி நேரம், இரவிலே ஒரு அரை மணி நேரம். ரிமிசேத்ரபா. அப்படி உங்களுக்கு செய்ய முடியல என்றால் அதிகாலை அரை மணி நேரம். ரிமிசத்தரபா தரபா. ஆமே, மாலையில் ஒரு ரிமிசலத்திரி சிமத்திரபா 1 மணி நேரம். ஆமே, இரவில் ஒரு மணி நேரம். ரிமேசலத்தரபி சபத்திரபா. அப்படி என்று ஜெபிக்க தொடங்குங்கள், ஜெபிக்க தொடங்குங்கள். உங்கள் ஜெபத்தினாலே நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ரிமேஷலத்திரபா. ஜெபத்தை ஒருபோதும் கைவிடாதீர்கள்.